بسم الله الرحمن الرحيم.
அப்ப இந்த காலத்துல சில பேரு வாப்பா மூத்தாவி 40 அன்னைக்கு வீட்டுக்குள்ள மழை நாள் இது வந்திருக்கு, பட்டுக்கிளி, பட்டுக்கிளியா சொல்றது, பச்சை கலர் இருக்குமே, அது காம்பர்ல வந்திருக்கு. எல்லாரும் வந்து காம்பரா மூடிமா வாப்பா வந்து வாப்பா வந்து வாப்பா வந்து கொண்டு வரலாம். பெரிய மச்சான் வந்து யாரு, சின்ன மச்சான் வந்து யாரு, சாச்சா வந்து யாரு, எல்லாம் போற எரும மாட்டு எவ்வளவு மோட சமுதாயம். பட்டுக்கிளிக்கு போயிட்டு சொல்லி மச்சான் அஸ்ஸலாமு அலைக்கும், கொஞ்சம் இடம் மூத்த தாத்தா பட்டுக்கிளி வலைக்கும் சலாம் அடிச்சா. அப்புறம் பிள்ளையெல்லாம் வந்து வாப்பா அஸ்ஸலாமு அலைக்கும், எங்களால குறை குத்தம் எல்லாம் மறந்து மன்னிச்சுக்கோங்க, வாப்பா ஹயாத்தோட எங்களை கேட்கணும். பட்டுக்கிளியும் சிரிக்குது, என்னகிட்ட மன்னிப்பி, என்னை விட மோசமாய்யானவளே. எனவே ஆந்தையை பார்த்து மௌத்து செய்தியை உறுதிப்படுத்தும் சமுதாயமே, அந்த ஆந்தை கூட உங்களோட அட்டகாசம் தாங்க இயலாம தான் பகல் நேரத்தில் நான் வெளியே வாரல்ல என்ற ரகசியத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னது. சுலைமான் நபி கேட்டார்கள், நீ ஏன் பவலையில வெளியே வாரல்ல? தார்ட்ட ஆந்தை இத பகலையிலே வெளியே வாரல்ல. ஆந்தை சொன்னது, மனித சமுதாயம் செய்யும் அநியாயத்தை பார்க்க முடியாமல் நான் பகலிலே மறைந்திருக்கிறேன். இதை கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய சபையிலே சொல்லி காட்டினார்கள். சுலைமான் நபியிடத்தில் இப்படி சொன்னது என்று அந்த இடத்திலும் படிப்பிருக்கிறது. நம்ம ஆந்தை விட மோசமா போறோமே. எனவே நாள் நட்சத்திரம் அல்லது அபச குணம் என்பது இஸ்லாத்தில் இல்லை. எல்லாமே அல்லாஹ் நாடியது நடக்கும், நாடியதை நடத்திய தீர்வான். எனவே சஃபர் மாத பீடை, அந்த மாத பீடை, இந்த மாத பீடை, கல்யாணத்துக்கு நாள் பார்ப்பது, நட்சத்திரம் பார்ப்பது, பொருத்தம் பார்ப்பது என்பது இஸ்லாத்திலே இல்லாதவை. எனவே அவைகளை நம்பாமல் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையுடன் இஸ்லாமிய சட்டத்திட்டத்தை தீன் எனும் பேரில் நாம் வாழ்க்கையிலே பின்பற்றினால் வல்லவன் அல்லாஹ் வான்மறையில் சொன்னது போல பிரச்சனைகள் அகலும், துன்பங்கள் தீரும். வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன். சஞ்சலப்பட வேண்டாம். அங்க அடிக்கிறான் இங்க அடிக்கிறான், நீங்க பதற வேணாம். உலகத்திலே ஆக கிரேட் நீங்க தான். இன் குன்தும் முஃமினீன், நீங்க ரியல் முஸ்லிம்களாக உண்மையில் அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்பவர்களாக இருந்தால் உலகத்தில் ஒரு பயலுக்கு உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய ஆயுதம் அல்லவா நம்ம கையில இருக்கிறது ஈமான். இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்பயும் கொலை நடுக்கத்தோட எங்களுக்கு என்ன நடந்துருமோ, எங்களை என்ன பண்ணிடுவானோ அப்படின்னு பயப்படலாமா? அந்த பயம் யாருக்கு வரும்? யாரிடத்திலே அல்லாஹ்வும் ரசூலும் இல்லையோ அவர்களுக்கு வரும்.